கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள் அப்படிங்கிறது 30/6/2025. ஏன் கடகராசி நேயர்களுக்கு இவ்வளவு ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் கடகராசினியர்கள் ஒரு புதுவிதமான பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்காங்க. அஷ்டம சனி முடிஞ்சிருச்சான்னு இன்னும் நிறைய கடகராசி நேயர்களுக்கு டவுட் இருக்கு. காரணம், சலவையில போட்டு அடிக்கிற துணி மாதிரி அடி வாங்குற மனசு அவங்களுக்கு தான் தெரியும். ஒரு பிரச்சனைய எப்படி கையாளணும்னு கடகராசிக்காரங்கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க சந்திக்காத பிரச்சனைகளே கிடையாது. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும், காலம்பர எழுந்திரிச்சா பிரச்சனை இல்லாம இன்னைக்கு டே விடிஞ்சாலே போதும் அப்படிங்கிறது தான் அவங்களோட ஒரு ஆசை. அவ்வளவு நம்பிக்கை துரோகம், அவ்வளவு அன்பால் ஏமாற்றம், குடும்ப வாழ்க்கையில் மிகப்பெரிய சிதைவை அடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் சிதைவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கரு சிதைவு ஆனா எவ்வளவு வலிக்கும், ஆனா அந்த வாழ்க்கையே சிதைஞ்சு போச்சுன்னா கடகராசினியர்களுக்கு திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, பண பிரச்சனைன்னு மூணுமே போதாத வரையா இருக்கு. மனசுல ரணகலம் அப்படிங்கிறது கூத்தாடுது. யாரிடம் சொல்லி தன்னுடைய பிரச்சனைய அழறதுன்னு தெரியாம நிறைய கடகராசினியர்கள் தவறான முடிவையே எடுத்துட்டு இருக்காங்க. காரணம், இருக்கின்ற உயிர் நிலையாக இருக்கும்போது இன்னொரு உயிர் நம் வாழ்க்கைக்கு தடையாக இருக்கிறதே அப்படிங்கிற ஒரு நெருடல் இருக்கு பாருங்க. நாம குத்துக்கல்லு மாதிரி இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில இன்னொரு நபர் வந்து நம்ம வாழ்க்கையை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி நம்மளை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துறாங்களே, இதுக்கப்புறமும் இந்த வாழ்க்கையில நாம வாழணுமா அப்படிங்கிற அவங்களுக்கு எண்ணம். ரெண்டாவது விஷயம், அன்பை கொடுத்து அன்பால் ஏமாற்றப்படுகிறார்கள். கடகராசிக்காரங்க அவ்வளவு ஈஸியா அன்பை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நிறைய பட்டு நிறைய தெரிஞ்சிருப்பாங்க. அப்படி பட்டு தெரிஞ்சு புரிஞ்சவங்களுக்கு இந்த வாட்டி லாஸ்டா எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பை கொடுத்துட்டு அந்த அன்புல ஏமாந்து தோத்து போய் நின்று அழறாங்க பாருங்க. அந்த வலியும் வேதனையும் அவர்களுக்கு மட்டும்தான் புரியும். ஒவ்வொரு கடகராசி நேர்களும் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷத்தையும் கொண்டு போறதுக்காக போராடுற வாழ்க்கை இருக்கு பாருங்க. வாழ்வின் விளிம்பிற்கே சென்று வருவதா போல இருக்கு. காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் ஒருத்தங்களை நம்பிடுவாங்க, அந்த நம்பிக்கைக்கு உயிர் கொடுத்துருவாங்க. அந்த நம்பிக்கைக்கு உயிர் கொடுத்து அவங்க டிராவல் பண்ணும்போது தான் அவங்களுக்கு தெரியும், நாம தப்பா டிராவல் பண்றோம், நம்ம நம்பிக்கையை ஏமாத்துறாங்க, நம்மளுக்கு துரோகம் பண்றாங்க. சார், நேர வந்து நெஞ்சில குத்தினா கூட பரவாயில்ல, பின்னால கை போடுற மாதிரி வந்து முதுகுல குத்துறாங்க பாருங்க. அப்பதான் அந்த வலிக்கிற நிமிடம் வரைக்கும் அவங்க நம்புவாங்க. அந்த அளவுக்கு அன்பால் ஏமாற்றப்பட்டு துரோகத்தால் வீழ்த்தப்பட்டு ஒவ்வொரு இடத்துலையும் இவங்க அடுத்தவங்க கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் இவங்களுக்கு இல்லைன்னு லேட்டா தெரியும்.
நிறைய கடகராசினியர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் இரண்டாம் திருமணம், இரண்டாம் காதல், முதல் காதலில் தோல்வி. அதுவும் எப்படி தெரியுமா தோல்வி? டைவர்ஸ் கிடைக்காம, வேற வாழ்க்கை வாழ முடியாம சண்டை போட்டுக்கிட்டு ஒரு எதிரி இல்லைங்க துரோகிமாய் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒரே வீட்டுல 2 பேர் இருப்பாங்க. ஊருக்காகவும் பெயருக்காகவும் வாழ்வாங்களே தவிர இவங்க சாப்பிட்டாங்களான்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்க தூங்கினாங்களான்னு இவங்களுக்கு தெரியாது. இன்னமும் வெளிப்படையா சொல்லட்டுமா, தன்னுடைய அந்தரங்கத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தான் ஏமாற்று கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிந்து கொண்டும் வாழ்க்கையில வாழ்றாங்க பாருங்க. அதுதான் கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்களை சுற்றி உள்ளவர்கள் நம்பிக்கை துரோகிகள், எதிரிகள், ஏன் இன்னும் சொல்லப்போனா நயவஞ்சகர்கள். அவ்வளவு வாழ்க்கை கொடூரமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனாதான் நிறைய இடத்துல சொல்றேன், கும்பராசிக்கும் கல்யாணம் பண்ணாதீங்க, தனுசு ராசியை கல்யாணம் பண்ணாதீங்கன்னு. ஆனா இவ்வளவு கஷ்டப்படுற உங்களுக்கு ஒரு நல்ல நாள்ங்கிறது இறைவன் கொடுக்க மாட்டானா அப்படின்னு நிறைய கடகராசினியர்கள் கேட்கிறாங்க. அந்த 30/6/2025 திங்கட்கிழமை ரிசர்ச் கடகராசிக்கு நிறைய பண்ணிருக்கேன், உங்களுக்கே தெரியும். இந்த நாளை பயன்படுத்திக்கிங்க. இந்த நாளை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு நாள் உங்களுக்கு பயனுள்ள நாளா இருக்கும் அப்படிங்கிறது தைரியமா சொல்லலாம். இந்த நாளில் நீங்க நினைச்ச எல்லா விஷயத்தையும் சாதிக்கலாம். இந்த நாள் உங்களுக்கு கனவுகள் நிறைவேறும் நாள் அப்படிங்கிறத விட கண்மூடித்தனமா சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். கடகராசினியர்களுக்கு இந்த நாள்ல அப்படி வேற எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றேன். கடகராசிக்காரங்களே, இந்த 30/6/2025 அன்னைக்கு நீங்க எந்த விஷயங்கள் தொட்டாலும் அதில் வெற்றி பெறுவீர்கள். கோர்ட்டு கேஸு, தனிப்பட்ட வாழ்க்கை முறைகளில் ஏற்பட்ட தொடர் தோல்விகள், குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்ட அசிங்கங்கள், அதுவும் கடகராசினியர்களுக்கு நிறைய பேருக்கு திருமணத்துக்கு முன்னாடியும் குடும்ப வாழ்க்கையில அசிங்கத்தை சந்திக்கிறாங்க, திருமணத்துக்கு பின்பும் குடும்ப வாழ்க்கையில அசிங்கத்தை சந்திக்கிறாங்க. அதே மாதிரி பணம் பிரச்சனை, தன்னாலும் கடன் ஏற்படுகிறது, பிறராலும் கடன் ஏற்படுகிறது. சுத்தி வளைச்சு பார்த்தீங்கன்னா இந்த பணம் அப்படிங்கிறது ஒரு காம்பஸ் மாதிரி, இவங்களை ஏமாத்தி துரோகப்படுத்தி மனச கஷ்டத்தை உருவாக்கிடுது. உங்களுக்கு இந்த நாள்ல பணம் வர வேண்டியது இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கேளுங்க, பணம் வரும். உங்க மனசுல இருக்கிற ஒரு விஷயத்த நீங்க வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வெளிப்படுத்தலாம். அதில் ஒரு உண்மையும் ஒரு பாசிட்டிவான நாளா இருக்கும். உங்களுக்கு ஒரு உறவு இருக்கு, அது தொடரணும் அப்படின்னு நம்புறீங்க, இல்ல ஒரு உறவு பேசுவாங்கன்னு நம்புறீங்க, ஒரு உறவு நட்பாக மாறும், காதலாக மாறும், ஏன் ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு நம்புறீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு மிக மிக பயனுள்ள நாளா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். கடகராசிக்கு இப்படி உண்மையிலே ஒரு பெஸ்ட் நாள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்கும். அதற்கு 3 காரணங்கள் சொல்றேன். சூரியன் அப்படிங்கிறது உங்களுடைய 12ஆம் வீட்டில் இருந்தாலும் புதன் அப்படிங்கிறது உங்களுக்கு உங்க ராசிக்கு வர்றார். இந்த புதன் ராசிக்கு வரும்போது என்ன ஆகும்னா, எதிர்பார்க்காத சந்தோஷம் அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த புதனால் உங்களுக்கு சாதகம் ஏற்படும். சுக்கிரனும் நல்லா இருக்காரு. இந்த சுக்கிரன் நல்லா இருக்கிறது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் நீங்கும். இந்த நாள்ல நீங்க ஒரு விஷயம் ஆசைப்படுறீங்க, ரொம்ப நாளா ஒரு விஷயம் ஆசைப்படுறீங்க, நடக்கவே இல்லை அப்படின்னா இன்னைக்கு அந்த விஷயத்த ஆசைப்படுங்க, கண்டிப்பா நடக்கும். இன்னைக்கு ஒரு விஷயத்தை எதிர்பாருங்க. கடன் அடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கடன் அடைச்சிருங்க. கடன் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கடன் வாங்கிடுங்க. நகை அடகு வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு போய் நகை அடகு வச்சீங்கன்னா நல்ல ரேட் அப்படிங்கிறது கிடைக்கும். ரொம்ப நாளா ஒரு பர்சன்ட் பேசணும்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு போய் பேசுங்க, கண்டிப்பா அது சாதகம் பாதகம் இல்லாமல் இருக்கும். உங்களோட வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நீங்க சக்சஸ்ஃபுல்லா வரணும்னு நினைக்கிறீங்களோ, என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சா உங்களுக்கு சரிப்பட்டு வருதோ, எது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டான நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு சூட்டான நாள், பெஸ்டான நாள். ஏன் மன மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஒவ்வொரு கடகராசிக்காரர்களும் ஒரு ஒரு நாளும் எதிர்பார்த்து வாழ்ந்துட்டு இருக்க நீங்க, ஒவ்வொரு நாளான்னு சந்தோஷமா இருக்காதான்னு எதிர்பார்க்குற நீங்க கண்டிப்பா இந்த ஒரு நாள் திருப்தியும் சந்தோஷமும் வெற்றியும் கொடுக்கக்கூடிய நாளா இருக்கும். ஆனா ஒரு 3 விஷயம் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. ரொம்ப அன்பு வைக்காதீங்க, ரொம்ப வாக்குறுதி கொடுக்காதீங்க. இன்னொரு விஷயம், யாரையும் கண்மூடித்தனமா நம்பாதீங்க. இதை 3 நீங்க செய்யாம இருந்தீங்கன்னா 2025 மட்டும் இல்லைங்க, எப்போதுமே உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 30/6/2025 தயவு செஞ்சு விட்டுறாதீங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.